என்ன இல்லப்பா, அவன் பெரிய அரசாங்க பிரபு, அவனுக்கு நமக்கு ஒத்து வராது, அவனை மறந்துடு. அடுத்த வாரம் உனக்கு மாடசாமிக்கு கல்யாணம் செய்வதாக முடிவு செய்துட்டேன்.
மாமா, மாமா, எனக்கு ஆயுசு 100 மாமா. நானும் வந்துகிட்டே இருக்கேன், என் பேரை சொல்றீங்களே, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா. மாமா, சார்ஜென்ட் சார இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு மாமா.
இன்று இரவும் அந்த வெடிகுண்டு வீரர்கள் வருவதாக சிஐடி ரிப்போர்ட் கிடைத்திருக்கிறது. சந்தேகம் ஏற்பட்டால் உடனே சுட்டுத் தள்ளவும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏட்டு ஏகாம்பரத்தை எலிக்குட்டி நினைச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு பார்த்து போறேன். கண்ணம்மா, ஜாக்கிரதை, கதவை சாப்பா போடு.
ஊரு ரெண்டு பெட்டு கிடக்கு, உடனே பாப்பா போடு முருகே.
சந்தேகம் ஏற்பட்டால் உடனே சுட்டுத் தள்ளவும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு நான் விட மாட்டேன். எப்படியாவது அவர் உயிரை காப்பாற்றியே தீருவேன்.
ஏகாம்பரம், எல்லாரும் தயாரா இருங்க. அந்த வெடிகுண்டுக்கார போய் வர நேரம் ஆயிடுச்சு. அவசியம் ஏற்பட்டு அவனை உடனே சுட்டு தள்ளணும். எல்லாரும் ஓடி போய் ஒளிஞ்சுக்குங்க.
கண்ணம்மா, மறுபடியும் இங்கேயே வந்த?
பிடிவாதங்க. இப்ப நீங்க எங்க வர்றது எப்படியோ போலீஸுக்கு தெரிஞ்சு போச்சு. உங்களை சுட்டுக் கொள்றதுக்காக இங்கெல்லாம் போலீஸ் மறைஞ்சுக்கிட்டு இருக்கு.
கண்ணம்மா, உன்னுடைய அப்பா நன்மைக்காக நீ என் உயிரை பறிக்க கூட தயாரா இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கல. என் உயிரை பத்தி எனக்கு கவலை இல்லை. எப்படி நான் நினைச்ச காரியத்தை சாதிச்சே தீருவேன்.
அப்பா, நீங்க என்ன பத்தி என்ன நினைச்சாலும் கவலை இல்லை. ஆனா என் உயிரை கொடுத்தாவது உங்க உயிரை காப்பாற்றியே தீருவேன். இன்னும் சில வினாடிகள் பிரிய போற என் உயிர் உண்மை எதுங்கிறது உங்களுக்கு ஆள் பூரா சொல்லிக்கிட்டே இருக்கும்.
கண்ணம்மா,
யாரது? நில்லு, ஓடினா சுடுவேன். ஓடாதே.
கண்ணம்மா, ஐயோ கண்ணம்மா,
கண்ணம்மா, கண்ணம்மா, என் கையிலாலே உன்னை சுட்டுட்டேனே கண்ணம்மா. நான் உனக்கு எவ்வளவு வந்து வாய்க்கணும் கண்ணம்மா.
ஏயா ஏது உன் பொண்ணு இங்கேயே வந்தது?
எனக்கு சாப்பாடு கொண்டு வந்துருந்தேன்.
சரி சரி, அழாதையா, சீக்கிரம் வீட்டுக்கு கொண்டு போ. புரட்சிக்காரனை துரத்துனா பொண்ணை சுட்டுட்டு நிக்கிறீங்க. நல்ல ஆளையா
என்னை விட்டுட்டு போயிடாத கண்ணம்மா.
என்ன சதா எழுதிட்டே இருக்கீங்க?
நீ சதா சமைத்துக் கொண்டே இருக்கிறாய், நான் எழுதிக் கொண்டே இருக்கிறேன், அவ்வளவுதான். <laughs> சூரத் காங்கிரஸ் முடிந்த பிறகு ஒரு புதிய வழியை காட்டியிருக்கிறார் திலகர் பெருமான். அதை நாடெங்கும் பரப்ப வேண்டும். நண்பர்களுக்கு கடிதம் எழுதுகிறேன்.
இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் எழுதுங்க.
என்ன இது?
பாலு.
பாலா? என்ன இப்படி இருக்கிறது?
நேற்று பூரா எரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்களே, அதுக்காக 2 வாழை மிளகு, கொஞ்சம் தேனு குங்குமப்பூ போட்டிருக்கேன்.
அவ்வளவுதானா?
2 பாதாம் பருப்பு போட்டிருக்கேன்.
அப்புறம்
ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம்.
அரை வீசை கல்கண்டு, ஒரு வீசை ஏலக்காய். <laughs> இது என்ன பாலா? பாயசம் என்று சொல்.
ஏதோ கடவுள் கிருபையால நமக்கு நிறைய பணம் இருக்கு. உங்களுக்கு வாய்க்கு ருச்சியா செய்து போட நான் இருக்கேன். நீங்க தான் சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க.
நீ சமையல் செய்யும் ருச்சி எப்படி இருக்கிறது? <laughs> அவன் பிள்ளைகளுக்கு
ஆறுமுகத்துக்கு உங்க மேல கோபமா, சாப்பிட கூட வராம அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கான்.
அப்படி இல்லையா? என் மீது கோபமா? ஏன்? எதற்காக? அடே சடைப்பயலே!
ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. பாலை பொழிந்து வரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா. பாலை பொழிந்து வரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா. பாலை குழைத்து வரும் நாய்தான், பாலை குழைத்து வரும் நாய்தான், அது மனிதர்க்கு தோழகடி பாப்பா, அது மனிதர்க்கு தோழகடி பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்று புறஞ்சொல்லலாகாது பாப்பா, பொய் சொல்லக்கூடாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா.
காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு,
அச்சம் தவிர ஆண்மை தவறே இழைச்சல் இகழ்ச்சி
பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு.
முருகா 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 முருகா
தருவாய் நலமும் தகமுகா முருகா முருகா முருகா. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாட்சி உயர்த்தி செயல் பாவம் பாப்பா, ஜாதிகள் இல்லையடி பாப்பா. நீதி உயர்ந்தது கல்வி, நீதி உயர்ந்தது கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் வீழோ பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ கொண்டிருக்கலாகாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை இணையாதே பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா.
வாருங்கள் சிவம், வாருங்கள், உட்காருங்க. கோரல் தொழிலாளர் கோரிக்கை என்னவாயிற்று?
அவர்கள் நியாயமான கோரிக்கைகளை கூட நிர்வாகம் ஏற்க மறுத்துவிட்டது பிள்ளைவாள். வேறு இல்லை, வேலைக்கு புரிஞ்சுவிட்டது.
இந்திய தொழிலாளர்களை எந்திரங்கள் என்று நினைத்து விட்டாரா வெள்ளையன்?
எந்திரங்கள் பழுதானால் இன்ஜினியர்கள் இருக்கிறார்கள், ஏழைகள் பழுதானால் யார் இருக்கிறார்கள்?
நாம் இருக்கிறோம் சிவம், நாம் இருக்கிறோம். ஏழ்மையால் ஏற்படும் புரட்சி பயங்கரமான தொற்று நோய் என்பதை மறந்து விட்டார்கள் பரங்கியர்கள்.
நானும் எவ்வளவோ பேசி பார்க்கிறேன் பிள்ளைவாள்.
உங்கள் பேச்சை கூட கேட்கவில்லையா அவர்கள்? சரி, நான் பேசி பார்க்கிறேன்.
இப்படி நேரம் நேரத்துல போய் விளையாட்டுத்தனமா வினையை தேடிக்கிட்டே கண்ணம்மா. என்னமோ ஆண்டவன் புண்ணியத்தில் தப்பிச்சு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா உன் மேல உயிரே வச்சிருக்க உங்க அப்பா வேறு என்ன ஆகும்?
கண்ணம்மா, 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 கண்ணம்மா.
நீங்களா? அத்தா, உங்களுக்கு ஒன்னும் ஆபத்து இல்லையே?
இல்ல கண்ணம்மா,
அத்தா, இப்போவாவது என்ன நம்புறீங்களா? நான் அப்பா கிட்ட சொல்லவே இல்லை. நான் துரோகி இல்லை, நான் துரோகி இல்லை அத்தா.
இல்ல கண்ணம்மா, நான் தான் உன்னை தவறா நினைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிரு கண்ணம்மா, மன்னிச்சிரு.
இனிமே என்ன நிம்மதியா போ.
இல்லை கண்ணம்மா, இல்லை. நீ வாழ வேண்டியது, எனக்காக நீ வாழ வேண்டியது. ஆண்டவன் உன்னை கட்டாயம் காப்பாற்றுவார். அம்மா, நீ தைரியமா இரு.
யாரு நம்பி தான் தைரியமா இருக்க சொல்றீங்க? நான் ஒரு அனாதை.
கண்ணம்மா,
அப்பாவுக்கு உத்தியோகம் பெருசு, உங்களுக்கு தேசம் பெருசு. ரெண்டு பேருக்கு இறஞ்சலா இருக்கிறது விட நான் இறந்து போறதே நல்லது. ஆனா ஒரே ஒரு ஆசை, நீங்க என் பக்கத்திலேயே இருந்து என் உயிர் சந்தோஷமா பிரியும்.
கண்ணம்மா, போதும் உன் பேச்சு. மனோகருமையானது. என் உயிரை காக்க வந்த தியாக திருவிளக்கு நீ. நீ அணைஞ்சா எனக்கு எல்லாமே இருளடைஞ்சது. இதை பார், இதை பார் கண்ணம்மா, இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க அப்பா மனசு மாறி நம்ம எண்ணமே
ஆயிரம் பீரங்கி வெடிச்சாலும் இனிமே
திரண்டு வந்தாலும் நம் அழிக்க முடியாது. நான் வரட்டுமா? அப்பா பார்த்தா கோவப்படுவார். நான் வரேன் கண்ணம்மா.
அப்பா சாமி, நீ யாருக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க உண்மையான மனசு எனக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சு. அம்மா கண்ணு, உன் வாழ்க்கையோட எனக்கு உத்தியோகம் பெருசலாமா? இப்பவே என் வேலையை ராஜினாமா செய்ய தயார். மாடசாமி, தாயில்லாத குழந்தையாச்சே, இதை பத்திரமா அன்பா காப்பாத்தணுமே. நீ அலட்சியமா இருப்பேன்னு தான் நான் சந்தேகப்பட்டேன். நீங்க சந்தோஷமா இருக்கிறதே என் சந்தோஷம். நீ மட்டும் இந்த பயங்கரமான விளையாட்டெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஒழுங்கா இருப்ப.
நண்பர்களே, நம்பிக்கையோடு இருங்கள். சப் கலெக்டர் ஆசுரை சமரசம் பேச அழைத்திருக்கிறார். நமது பிள்ளை அவர்கள் உள்ளே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேச்சு முடியும் வரை எல்லோரும் பொறுமையாக இருக்கும்படி உங்களை தாழ்மையாக வேண்டிக் கொள்ளுகிறேன்.
உங்க பேரை கேட்டா தூத்துக்குடியே அலறுது மிஸ்டர் பிள்ளை. எல்லாத்தையுமே கலக்கிக்கிட்டு இருக்கிறீங்க இல்ல?
கலக்குவது உங்கள் வேலை, தெரிய வைப்பதுதான் எங்கள் கடமை.
இந்த கோரல் ஸ்ட்ரைக்குக்கே நீர்தான் காரணம். பாவம் அன்எஜுகேட்டட் லேபரர்ஸ், அவங்கள உங்க அரசியல் லாபத்துக்கு பயன்படுத்த பாக்குறீங்க.
தவறு, தவறு. இருப்பவன் தரவில்லை, உழைப்பவன் வரவில்லை, இதுதான் நிலைமை. இதில் அரசியல் எதுவும் இல்லை.
நீரும் சமரசம் பேச முயற்சிக்கவில்லை.
பேசி தீருவதில்லையே பெரும்பசி. கொழுத்தவன் கொடுத்தால்தான் இளைத்தவன் சிரிப்பான்.
முதலாளிக்கு லாபம் கிடைக்கவில்லையே,
முதலைக்கு மீன் கிடைக்கவில்லையே என்று நீர் ஏனையா கவலைப்படுகிறீர்? லாபம் இல்லை என்பதில் புதுமை இல்லை, பழைய ஒப்பாரிதான். ஏழை மக்கள் செய்த வேலையால் வந்த வெகுமதி தானே இந்த ஆலையும் சோலையும் அதை சுற்றியுள்ள இரும்பு வேலியும்.
ஐயா, அவன் உங்களிடம் பங்கு கேட்கவில்லை, உயர் மாளிகை கேட்கவில்லை, உயிர் வாழும் அளவுக்கு ஊதியம் கேட்கிறான். அதை தர மறுக்கிறான் முதலாளி. இதற்கு பரிந்து பேச வந்து விட்டீர் அதிகாரி. பசியா பசி, அது பற்றி எரியும் புது நெருப்பு. அதை காகிதத்தால் மூடி மறைக்க நினைப்பது ஆபத்து. பேசி தீர்க்கலாம் என்பது பைத்தியக்காரத்தனம். துப்பாக்கியால் துரத்த நினைப்பது மிருகத்தனம். முதல்ல எல்லாத்தையும் வேலைக்கு வரைச்சணும், பிறகு பார்க்கலாம். பார்க்கலாம். நொண்டி சமாதானம். இதை நீரே அவர்களிடம் போய் சொல்லுவோம். நான் சத்தம் பெரிய ஆபீசர், அந்த கூலிக்கார பசங்கிட்ட நீரே பேச. அதை அடக்கி யாரை பார்த்து கூலிக்காரர்கள் என்றார்? நாங்கள் கொடுக்கும் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கும் பொதுநல வேலைக்காரன் நீ. What? What is it? Yes, yes, you are a public servant. இப்பத்தான் தெரியுது, எல்லாத்துக்கும் நீதான் காரணம். சரி போ, மேல நான் பார்த்துக்கிறேன். வேலை பார்த்துள்ள ஐயா, வேலை. முதலில் மண்ணிலே இருக்கும் மனிதர்களை பார்க்க கற்றுக்கொள்.
வாழ்க
தோழர்களே, நமது பேச்சு வெள்ளைக்கார முதலாளிகளுக்கு புரியவில்லை. அவர்கள் புரிந்து கொள்ளும் வரை தொடர்ந்து வேலை நிறுத்தத்தை நடத்துவோம். உங்களில் 500 பேருக்கு வெளியே வேலை கிடைத்தது போல் மற்றவர்களுக்கு வேலை கிடைக்க ஏற்பாடு செய்கிறோம். மில்லை மறுபடியும் திறக்கும் வரை 1000 குடும்பங்களுக்கு நமது தர்ம சங்கத்தில் உணவளிக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். பயப்படாதீர்கள், துணிந்து நில்லுங்கள்.
வாழ்க
ஆள் அசையவே இல்லை. நான் மிலிட்டரியை கொண்டு வர போறேன்.
நான் நினைச்சேன் நீங்க அதே சொல்றேன். திவ்யமான யோசனை. துரைவாளுக்கு சொல்லணுமா என்ன?
போதும் போதும் என்று கொண்டு வரை போடு. கை நிறைய எடுத்து இலை நிறைய போடு. பெரியவரே, சாப்பாடு எப்படி இருக்கிறது?
ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப ஜோரா இருக்கு.
அப்படியா?
ஆமா.
பலே, பலே.
ஐயா கொஞ்சம் வர்றீங்களா?
என்ன
ஐயா, வாங்கின 60 மூட்டை அரிசி தீர்ந்து போச்சு ஐயா.
தீர்ந்து விட்டதா? வேதமூர்த்தி, நீ உடனே ஓட்டக்கூடாரம் புறப்பட்டு போய் அப்பாவிடம் நான் சொன்னதாக சொல்லி நமது நிலத்தை எல்லாம் விற்று பணம் வாங்கி கொண்டு வா.
இருக்கிறது அந்த ஒரு நிலம், அதையும் விற்று
எது எப்படியானாலும் சரி, தொழிலாளரின் பசி தீர வேண்டும்.
நானும் போய் அந்த ஏற்பாடெல்லாம் செய்யறதுக்கு எப்படியும் 10 நாளாவது ஆகுங்கிறேன்.
10 நாள் ஆகுமா? சரி, சமாளித்துக் கொள்ளலாம். மீனாட்சி,
என்னங்க?
தொழிலாளரின் பசி தீர வேண்டும். அதற்கு
இந்தாங்க.
குறிப்பறிந்து கொடுக்கும் குணவதியே நீ வாழ்க, நீ வாழ்க. 2 நாட்கள் சமாளித்துக் கொள்ளலாம். இது போதாதே. பயல்களே வாருங்களுக்கு. ஏய் கடைப்பயலே ஆறுமுகம், உலகநாதா, உங்கள் நகைகள் எல்லாம் அப்பாவுக்கு தேவை, கொடுக்கிறீர்களா? பலே.
ஐயா வேணாங்க ஐயா, குழந்தை நகையாவது இருக்கட்டும் ஐயா.
ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அங்கே பசியாயிருக்கிறார்கள். நம் குழந்தைகளுக்கு நகைகள் எதற்காக? இதை வைத்துக் கொண்டு ஆக வேண்டியது கவனிப்போம்.
அடாடாடா, பார்பர் அழைச்சிட்டு வர போன கடன்காரன் இன்னும் காணலையே.
நானும் கிழமையுமா இன்னைக்கு என்ன சவர கல்யாணம் வேண்டியிருக்கு?
லண்டன்ல இருந்து பெரிய துறையும் துரசானியும் இன்னைக்கு வரா. அவன் எனக்கு பேட்டி கொடுத்திருக்காரி, பேட்டி கொடுத்திருக்கா.
இத பாருங்க, நீங்க செய்யறது வர வர கொஞ்சம் கூட நல்லா இல்ல. ஊரோட ஒட்டி வாழணும்னு பெரியவா சொல்லுவா. நீங்க என்னடான்னா ஊரையே படைச்சிண்டு அந்த கடங்கார சட்டக்காரனோட சவகாசம் பண்ணிட்டு அசட்டு பிசட்டுன்னு என்னென்னமோ உளறி வைக்கிறேன். அது தீர்மானம் வந்து முடிய போறது.
அடியே, கலெக்டரே எனக்கு திக்கஸ்ட் ஃப்ரெண்டடி. என்னை எதிர்த்து எவன் என்ன செய்ய முடியும்?
இத பாருங்க, தெய்வ பக்திக்கு அடுத்தபடியா மனுஷாளுக்கு தேசபக்தி கொஞ்சமாவது வேணும்.
ஏண்டி அப்படின்னா எனக்கு தேசபக்தி இல்லைன்னு சொல்றியா?
நான் என்ன ஊரே சொல்றது.
அது நீ நம்புறியா? அட மண்டும் மண்டும். அடியே, நம்ம தேசம் நல்லா இருக்கணும்னா வெள்ளக்காரன் நல்லா இருக்கணும்டி. இல்லாட்டா நம்ம வாழ்க்குள்ள 1000 கட்சியை வளர்த்துண்டு அடிச்சுண்டு அழிஞ்சு போயிடுவாரு, அழிஞ்சு போயிடுவா.
ஆயிரம் உண்டுங்கு ஜாதி, இதில் அந்நியர் வந்து புகழ நீதி. ஆயிரம் உண்டுங்கு ஜாதி.
பேஷ் பேஷ் பேஷ், ரொம்ப பிரமாதமா பாடுறியே. என்ன சங்கா, என்னடா பாட்டது?
வந்தே மாதரம் சாமி.
என்னடா அது வந்தே மாதரம்?
இனிமே கும்பிடுறதுக்கு பதிலா வந்தே மாதரம் தான் சொல்லணும்னு எங்க சங்கத்துல தீர்மானம் பண்ணி விட்டோம் சாமி.
தீர்மானமே செஞ்சிட்டேடா, தீர்மானம்.
ஏன் சாமி, உங்க சங்கத்திலையும் ஒரு தீர்மானம்?
அந்த பாரதி வாட்டை பாடி சிவா கேட்டார், சிவா பேச்ச கேட்டு சிதம்பரம் கேட்டார், சிதம்பரம் பேச்சால ஊரே கேட்டது.
சாமி
காரியத்தை பாடுறா,
சத்தம் உட்காரு சாமி. வந்தே மாதரம்.
அட பைத்தியார பேரு, விளையாட்டா பேசி வெளியே தேடிக்காதடா. வந்தே மாதரம் சொல்றதா எல்லாம் புரட்சிக்காரர்கள் கணக்கு சொல்றாரா?
அப்படி சொல்றது தவறு என்ன? அந்த துறைக்கு நீங்க எடுத்து சொல்லுங்க சாமி. வந்தே மாதரம்.
ஒன்னு சொல்லி குத்தம் இல்லடா. அந்த சிதம்பரம் உள்ள இப்படி பாமர ஜனங்கள் எல்லாம் தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கிறார். சுதேசி இயக்கம், கப்பல் கம்பெனி, மில் ஸ்ட்ரைக்கு, இதெல்லாம் ஊருக்கே உழவைக்கிற வேலைடா.
இது உள்ளூர் போலீஸோட போகாது, நாளைக்கு பட்டாளம் வர போறது. இதை பத்தி கலெக்டர் நானே சொல்லி இருக்கேன். நீங்களே சொல்லி இருக்கீங்களா? என்ன சாமி சொல்லி இருக்கீங்க? ஊர்ல கலகம் வரும், ஆகையினால ஜனங்களையும் சமாதானத்தையும் காப்பாத்த பட்டாளம் வந்தா தான் முடியும்னு சொன்னேன். பாரு, நாளைக்கே பாளையங்கோட்டையிலிருந்து நிறுத்தி வர போறது. ஏன் சாமி, இது உங்களுக்கே நல்லா இருக்கா இல்ல நல்லா இருக்கான்னு கேட்கிறேன். அவனே நின்று இங்க கொண்டாடேன்னாலும் நீங்க வேண்டாம்னு இல்ல சாமி சொல்லணும். எனக்கே சொல்றியா நீ? வேலைய பாரு, ஆடாதீங்க சாமி. வந்தே மாதரம். இப்படி சொன்னா ஜெயில முடிச்சு போட்டுருவாண்டா, அப்புறம் சுட்டு தள்ளுவார். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். சங்கா, எனக்கு எரிச்சல உண்டாக்குற நீ எரியாதீங்களே சாமி, கத்தி நல்லா தீட்டி இருக்கனே. கத்தி இல்லடா, கத்தி இல்ல, உன் புத்தி. அது என்னமோ சாமி, வந்தே மாதரம்னு சொன்னாதான் எனக்கும் வேலை ஓடுது, கத்தியும் கூறாகுது. வந்தே மாதரம், வந்தே. ஏன் சாமி நிறுத்து சாமி, பாதி வேலையில நிறுத்தினா பாவம் சாமி. வந்தே மாதரம், வந்தே மாதரம். என்ன தைரியம் உனக்கு? ஏன் எதற்கு ஏன் வீட்டுல எத்தனை தடவை வந்தே மாதரம் போடுவேன்? இனி ஒரு தடவை வந்தே மாதரம்னு சொல்ல நானே உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ண சொல்லுவேன். Be careful. எங்க பண்ண சொல்லுங்க பாப்போம். வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஐயோ பயலே, போடா வெளியில. சாமி, பெரிய பெரிய துறையெல்லாம் என்ன போடான்னு சொன்னதில்லை, நீங்க சொல்லிட்டீங்க, நான் போறேன். சாமியோ, வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். இன்னும் ரெண்டு வரை சொல்லு.
அப்பா முனியா, நீ யாரு நாயப்பா? கட்டுப்பாட்டை மீறினா இந்த தலைவர் தங்க உயிரை வாங்கிடுவாங்கயா. அப்பா சின்ன ஒருத்தன் விட்ட தலைய இன்னொருத்தன் தொடுறது எங்க தொழில்முறைக்கே விரோதம்ங்க.
ஐயோ சங்கா, சங்கா, அவங்க பேசினதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். பிள்ளைவா, உங்களுக்கு என்ன சொல்லுங்க, 1க்கு 4 வரை ஏன்னா நான் சவரம் பண்ணி விடுறேன். உங்க எதமா அப்படியே அவஸ்தைப்படட்டும். அப்பதான் ஊரு நிலவரம் அவருக்கு தெரியும். நீங்க என்ன சொல்றீங்க? வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.